முன்னாள் பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா மீதான வழக்கில் இன்று டாக்காவில் உள்ள சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஷேக் ஹசீனா குற்றவாளி என அறிவித்த நீதிமன்றம் அவருக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. பங்களாதேஷில் கடந்த ஆண்டு மாணவர்கள் போராட்டத்தில் குதித்த நிலையில் இந்த போராட்டம் வன்முறையாக மாறி இதில் பலர் கொல்லப்பட்டனர். ஏராளமானவர்கள் படுகாயமடைந்து பொது சொத்துக்களும் சேதப்படுத்தப்பட்டது. பிரதமர் இல்லமும் குறிவைத்து தாக்கப்பட்டது. இந்த சம்பவத்தை அடுத்து பதவி நீக்கம் செய்யப்பட்ட அப்போது பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சம் புகுந்துள்ளதுடன் அவர் தற்போது இந்தியாவிலிருந்து வருகின்றார். பங்களாதேஷில் பேராசிரியர் முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு அமைக்கப்பட்டது. இடைக்கால அரசு ஷேக் ஹசீனா மீது மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் செய்ததாக பல்வேறு வழக்குகள் தொடரப்பட்டது. இந்த குற்றச்சாட்டினை ஷேக் ஹசீனா மறுத்து வந்தார். இந்த நிலையில் ஷேக் ஹசீனா மீதான வழக்கில் இன்று டாக்காவில் உள்ள சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் தீர்ப்பு வழங்கியது. ஷேக் ஹசீனா குற்றவாளி என அறிவித்த நீதிமன்றம் அவருக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. திருக்கோவில் பிரதேசத்தில் வெளிநாட்டு யுவதி ஒருவருக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த குற்றச்சாட்டு தொடர்பில் சந்தேக நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். திருக்கோவில் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் அடங்கிய குழுவினர் இன்று கல்முனை மருதமுனை பிரதேசத்தில் மேற்கொண்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது சந்தேக நபர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் இருபத்தி ஐந்து வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையாவார். இவரும் இவரது மனைவியும் திருக்கோவில் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் வாடகை அடிப்படையில் பல வீடுகளில் வசித்து வந்துள்ளனர். குறித்த வீடியோ மற்றும் அது தொடர்பான தகவல் ஊடகங்கள் மூலம் மக்கள் மத்தியில் பரவிய நிலையில் சந்தேக நபர் திருக்கோவில் பிரதேசத்தில் கடலை விற்பனையாளர் என தகவல் ஒன்று பரவியுள்ளது. அதன்படி திருக்கோவில் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் குழுவினர் விசாரணைகளை மேற்கொண்டனர். இதன்போது சந்தேக நபர் மற்றும் அவரது மனைவியின் தேசிய அடையாள அட்டைகளின் நிழல் பிரதிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. எனினும் சந்தேக நபர் தான் தங்கியிருந்த இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளதை கண்டறிந்தனர். இதனை அடுத்து அவர் நடமாடக்கூடிய இடங்கள் குறித்து மேற்கொண்ட தேடுதலின் போது சந்தேக நபர் கல்முனை மருதமுனை பிரதேசத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்படும் போது அவர் தலையை மொட்டையடித்து தனது தோற்றத்தை மாற்றிக் கொண்டிருந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலதிக விசாரணைகளுக்காக சந்தேக நபர் பொத்துவில் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கடந்த செப்டம்பர் மாதம் இலங்கைக்கு வந்த குறித்த நியூசிலாந்து யுவதி அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி அருகம்பையிலிருந்து பாசிக்குடாவுக்கு முச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த போது திருக்கோவில் பிரதேசத்தில் வைத்து சந்தேக நபர் பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது.
இஸ்ரேலில் கழுத்து துண்டிக்கப்பட்டதாக கூறப்படும் இரண்டு பிள்ளைகளின் தந்தையின் உடல் ஒரு வாரத்துக்குள் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்படும் என்று இஸ்ரேலுக்கான இலங்கை தூதர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். அம்பலாங்கொடை காலி படபோலவைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதான தரிந்து சாணக்க கட்டுமான துறையில் தச்சராக வேலை செய்ய கடந்த செப்டம்பரில் இஸ்ரேலுக்கு சென்ற நிலையில் கழுத்து துண்டிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் அவரது உடலை நாட்டுக்கு கொண்டு வர உதவுமாறு மனைவி கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் அவரது உடல் ஒரு வாரத்துக்குள் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்படும் என்று இஸ்ரேலுக்கான இலங்கை தூதர் நிமல் பண்டார நேற்று தெரிவித்திருந்தார். இஸ்ரேலில் இலங்கையர்கள் சாலை விபத்துக்கள் மற்றும் உடல்நல காரணங்களால் இறந்ததாக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் இலங்கையர் ஒருவர் கொலை செய்யப்பட்டதாக அறிவிக்கப்படுவது இதுவே முதல் முறை. இரண்டு இலங்கையர்களுடன் இருந்தபோது ஆப்பிரிக்க வம்சாவளியைச் சேர்ந்த ஒரு கருப்பினத்தவருடன் உடலுறவு கொண்டதாக கூறப்படும் சம்பவத்துக்கு பிறகு அவர் இந்த கொலையை செய்ததாக கூறப்படுகிறது. இஸ்ரேலிய போலீசார் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை பயன்படுத்தி சம்பவம் குறித்த விசாரணையை தொடங்கியுள்ளனர். சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்படும் வரை குறிப்பிட்ட காரணத்தை அறிவிக்க முடியாது என்றும் நிமல் பண்டார கூறியுள்ளார். நேற்றைய நிலவரப்படி உடல் தடயவியல் மருத்துவ நிறுவனத்தில் இருப்பதாகவும் உடலை இந்த நாட்டுக்கு கொண்டுவர சுமார் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் செலவாகும் என்றும் தூதரகம் அந்த பணத்தை செலவழித்து உடலை கொண்டு வர தேவையான ஏற்பாடுகளை செய்து தருவதாகவும் தூதர் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டில் வேலையில் ஈடுபடும் போது விபத்து ஏற்பட்டால் இழப்பீடு வழங்கப்படும் என்றும் தற்போது ஒரு சிலருக்கு அத்தகைய இழப்பீடு மாதாந்திர சம்பளம் வழங்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். தற்போது சுமார் இருபத்தி ஆறாயிரம் இலங்கையர்கள் இஸ்ரேலில் இருப்பதாகவும் இந்த ஆண்டு இறுதிக்குள் சுமார் ஆயிரம் பேர் வரவிருப்பதாகவும் தூதர் மேலும் தெரிவித்திருந்தார். திருகோணமலை கடற்கரையில் வைக்கப்பட்ட புத்தர் சிலையால் ஏற்பட்ட குழப்ப நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று இது தொடர்பில் விளக்கம் அளித்து பேசும் போதே இதனை தெரிவித்துள்ளார். இன்று அந்த புத்தர் சிலையை குறித்த விகாரையிலேயே வைக்குமாறும் நாம் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளோம். அத்தோடு பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தால் அங்கு சட்டவிரோதமாக நடத்தப்படும் கடை ஒன்று தொடர்பில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது தொடர்பில் போலீசார் நீதிமன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். நீதிமன்ற தீர்ப்பின்படியே செயற்பட வேண்டியுள்ளது. இந்த காணி தொடர்பிலான பிரச்சனையை நீதிமன்றத்திலேயே தீர்த்து கொள்ள வேண்டும். அது தொடர்பில் நாங்கள் உரிய நடவடிக்கை எடுத்த நிலையில் நீதிமன்றத்துக்கு காரணங்களை சமர்ப்பிக்க உள்ளோம். இதற்கு பின்னர் திருகோணமலையில் எந்த பிரச்சனையும் நடப்பதற்கான சாத்தியங்கள் இல்லை என கூறியிருந்தார்.
பதுளையில் தாயை பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து கொலை செய்த மகள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பெற்றோர் தங்கள் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் சிறுமி ஒருவர் தனது தாய் மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துள்ளார். பதுளை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த தாய் நேற்று உயிரிழந்துள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சிறுமி பதுளை எக்கொடவலையைச் சேர்ந்த பதிமூன்று வயது மாணவி என தெரிய வந்துள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்த பெண் பதுளை எகுடவலையைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயது துலா அஞ்சலி குமாரி என்ற பெண் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் கடந்த நான்காம் தேதி நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கண்டி மெததும்பர பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் நேற்றைய தினம் அன்று இடம்பெற்ற நிகழ்வின் போது மனநல நோயாளி ஒருவருடன் ஏற்பட்ட மோதலில் குறைந்தது ஏழு பேர் கத்தியால் குத்தப்பட்டுள்ளனர். மனநல நோயாளி வீட்டில் இருந்தவர்களில் இரண்டு பெண்கள் மற்றும் ஐந்து ஆண்கள் கத்தியால் குத்தப்பட்டு கண்டி தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தை அடுத்து சந்தேக நபர் உடுதும்பர போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மக்கள் மத்தியில் இனவாத மற்றும் மதவாத பிரச்சினைகளை கொண்டு வர முயற்சிப்பவர்களுக்கு எதிராக இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என கடற்றொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கொழும்பு தாமரை கோபுரத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், திருகோணமலை கடற்கரை பகுதியில் சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்ட பௌத்த வணக்கஸ்தலத்தில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை நீண்ட நேர போராட்டத்தின் பின்னர் அங்கிருந்து அகற்றப்பட்டது. நாட்டில் சில இனவாத மதவாத பிசாசுகள் உள்ளனர். அவர்கள்தான் இதனை செய்கின்றனர். மக்கள் மத்தியில் இனவாத மற்றும் மதவாத பிரச்சினைகளை கொண்டு வர முயற்சிப்பவர்களுக்கு எதிராக இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும். மேலும் சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடும் நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.